அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய மகாசக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ மாந்திரிகம் கற்றுக்கிறீங்க, ஜோதிடம் கற்றுக்கிறீங்க, வேற நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த எந்த துறைகள் இருந்தாலும் உங்களுக்கு வாக்கு பலிதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஆன்மீகம், ஜோதிடம், குறி சொல்கிறது, இல்லை கோவில் பூசாரியாக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் உங்களுக்கு வாக்கு பலிதம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மக்களிடத்தில் செல்வாக்கு அப்படிங்கிறது வரும். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து மக்கள் உங்களை நம்புவாங்க. நீங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய துறைகளில் சிறந்து வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை ஒரு செம்பு தகட்டில் வரைஞ்சிக்கங்க. செம்பு தகட்டில் வந்து எந்த அளவுக்கு வரையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயத்துக்குள்ளே போடக்கூடிய அளவுக்கு வரைந்தால் போதுமானது. ரெண்டரை இன்ச்சு வந்து அகலம் இருக்கணும். நீளம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த நம்ம படத்தில் காமிச்ச எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதிக்கிங்க. எழுதி முடிச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் பன்னிரெண்டு நாள் ஜபிக்கணும். பன்னிரெண்டு நாள் ஜபித்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும், எந்திரமும் உயிர் பெறும். அதன் பிறகு என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த எந்திரத்தை தாயத்துக்குள்ள போட்டு அதற்கூட வெள்ளருக்கன் வேர் வெள்ளருக்கன் வேர் வைத்தீங்க அப்படின்னா போதுமானது, சிறப்பாக வேலை செய்யும். எந்திரத்தை இந்த மாதிரி எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதிட்டு முதல்ல எந்திரத்திற்கு சாப நிவர்த்தி பிராண பிரதிஷ்டை கட்டாயமாக செய்யணும். அதன் பிறகு அதற்கு வந்து வாசனை திரவியங்கள் சாற்றணும். வாசனை திரவியங்கள் சாற்றி நம்ம வழக்கமாக சொல்கிறதான், ஒரு தாம்பழத்தட்டில் வச்சு நம்ம சொன்ன மந்திரத்தை, இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் நீங்கள் ஜபிச்சுட்டு வரணும். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஹரி ஓம் சிவாய நம அ இ உ ஏ ஏ சீரா மிகிரிமியும் ஆகாசி ஆகாசி வசிய வசிய மோகையா மோகையா என் தாயே லட்சுமி லோகலட்சுமி என் வாக்கிலும் மனதிலும் வந்து முன்னிற்க சிவா. ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய. மந்திரம் ஒரு தடவை பார்த்தலாம். ஹரி ஓம் சிவாய நம அ இ உ ஏ ஏ சீரா மிகிரிமியும் ஆகாசி ஆகாசி வசிய வசிய மோகையா மோகையா என் தாயே லட்சுமி லோகலட்சுமி என் வாக்கிலும் மனதிலும் வந்து முன்னிற்க சிவா. ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உருவிதம் பன்னிரெண்டு நாள் ஜபிச்சுட்டு வரணும். ஜபிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் தினமுமே வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் உங்களுடைய வேலைகளை, வழக்கமான வேலைகளை, நீங்கள் ஜோதிடராக இருக்கலாம், இல்லை குறி சொல்கிறவங்களாக இருக்கலாம், கோவில் பூசாரியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் மக்களை சந்திப்பதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு உரு ஜபித்து நீங்கள் கட்டி இருக்கக்கூடிய தாயத்துக்கு ஊதுபத்தி காண்பித்து விட்டு அதன் பிறகுதான் உங்களுடைய பணியை துவங்கணும்.
ரொம்ப சீக்கிரத்திலேயே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு அப்படிங்கிறத நீங்கள் அடைவீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே தெய்வ வாக்காக பலிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஞானம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு பலிக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இதில் சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். ரொம்பவே அற்புதமான முறை. இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.